வணக்கம் நண்பர்களே. முந்தைய காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்கள் மனசுல பலவிதமான குழப்பம், தடுமாற்றம், எதை செய்யறது எதை விடுறதுனே தெரியாம குழம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாசங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய மாசமா தான் அமைஞ்சிருக்குது. கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னிராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவங்க கன்னிராசி குடியவங்களா பார்க்கப்படுறாங்க. கன்னிராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான் தான். கன்னிராசி அன்பர்கள் கன்னி ராசியில பிறந்தவங்களோட வாழ்க்கை, அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியா தான் வாழணும்னு நினைப்பாங்க. இவங்க காதலிச்சு திருமணம் செய்யணுங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருக்கும். இவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை இவங்க விருப்பப்பட்டது மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி குடும்பத்தோட கலந்து பேசுற குணம் இவங்க கிட்ட இருக்கும். உழைப்பை தான் இவங்க அதிகம் விரும்புவாங்க. பணத்தை அதிகம் செலவும் செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க கையில பணப்புழக்கம் எப்போதுமே அதிகமாக தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி செலவு செய்யக்கூடியவங்க இவங்க தான். வீடு, வாகனம் மாதிரி வசதிகளை தானாவே அமைச்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்க அதிகம் கோபப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ குணமும் கூடவே இருக்கும். இதே மாதிரி இவங்க எதையுமே மறக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி நடந்துக்கணுங்கிற குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி இந்த ராசியில பிறந்தவங்க அதிக ஆற்றல், அதாவது அதிக விஷயங்களை திறந்து வைத்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. பயணங்கள் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம தொடர்ந்து பலவிதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்களை ஒரு தெளிவு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம அதுல ஒரு தீர்வும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல இது நாள் வரைக்குமே நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவு வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் உபாத பிரச்சனை இருந்தா கூட அதுல இருந்து விடுபடுவீங்கனாலும் சின்ன அளவிலான ஒரு பின்னடைவு நீங்க சந்திக்க வேண்டியது இருக்குது. உங்க மனசு தத்துவத்தையும் ஆன்மீகத்தையும் நாடி போகும். அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு கூடுதல் பங்களிக்கக்கூடிய வகையில இந்த மாசத்துல அமைய போகுது. முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மாதமா தான் இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எதிரிகளை எளிதா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் மூதாதையர் சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல பிரகாசமா இருக்குது. ஆன்மீக யாத்திரை போகணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த மாதங்கள்ல செய்யலாம். ஒரு சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பே இருக்குது. தந்தையோட கருத்து வேறுபாடு வரலாங்கிறதால இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கங்க. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ஆற்றலுக்கும் வெற்றிக்கும் காரகன் சொன்னீங்கன்னா அது சூரியன், வித்தைக்கும் காரகன் புதன். இவங்களோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நெளிவு சுழிவுங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. நினைச்ச இலக்கு அடையக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்கும். ஜென்ம ராசிக்குள்ளேயே ஞான மோட்சக்காரகன் கேதுவோட சஞ்சார நிலை, ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே விலக்கி வைக்கக்கூடியவராக தான் இருக்கிறாங்க. உடல் நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு கூட விலகும். தொழில், பணி, வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்ல பல நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு இந்த மாசங்களுக்கு இருந்து மனசுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். எதிரிகளால ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகிறதோட வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்பட போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மே ஒண்ணுல இருந்தே குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்து உங்க ராசியை பாக்குறதால நெருக்கடிகள் எல்லாமே விலகி ஓடும். உங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்துல உயரும்னு சொல்லலாம். நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாக போகுது. பாதிப்பு, நெருக்கடி இது எல்லாமே கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி அந்நியரால ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் கூட இந்த மாசத்துல நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட முன்பகுதியிலேயே செவ்வாய் பகவானோட ஆறாம் இடத்தோட சஞ்சரிக்கும் செய்யறதால இரட்டிப்பு யோகம் உண்டாக போகுதுன்னே சொல்லலாம். புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செயல்ல வேகம் ஒரு அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட தீரக்கூடிய வகையில தான் இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இது வரைக்குமே பல நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அது எல்லாமே இனி தீரும். மாதத்தோட பின்பகுதியில நினைச்சதை சாதிக்க முடியும். திருமண வயசுக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு வரன் வரக்கூடிய காலமாகவும் வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில அமைய போகுது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு கடந்த மாசம் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட பின்பகுதியில புதுசா ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களோட விருப்பங்கள் கூட நிறைவேறக்கூடிய வகையில தான் இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க குலதெய்வ வழிபாட்டு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கும். மேலும் ஆஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுக்கும் மகிழ்ச்சிக்கும் புகழுக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். கல்விக்கும் அறிவுக்கும் காரணம் கேட்டா புதன். இவங்களோட ரெண்டு பேரோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு சாதுரியமா செயல்படுறது, அறிவாற்றலோடு இருக்கிறது எல்லாமே இயல்புலேயே அமைஞ்சிருக்கும். உங்க வாழ்க்கையில எந்த நிலை வந்தாலும் சோர்ந்து போகாம செயல்படக்கூடிய ஆற்றல் இயல்புலேயே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே உங்க வாழ்வுல புதுசான திருப்பங்கள் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்குது. இது வரைக்குமே அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்த குரு பகவான் மே ஒண்ணுல இருந்தே பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால உங்களுக்கு யோகத்தை தான் ஏற்படுத்திருக்கிறாங்க. உங்க ராசிக்கும் குரு பகவானோட பார்வை இருக்கிறதால இனி உங்களுக்கு நீங்க மண்ணை தொட்டா கூட அது பொண்ணா மாதிரிதான் நிற்கும். மாதம் முழுசுமே ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை விரட்டி தருவார். பிரச்சனையில இருந்து விடுபட வைப்பாங்க. தைரியமா செயல்பட்டு வெற்றி கூடிய நிலைமை ஏற்பட போகுது. தொழில் ரீதியா, வியாபார ரீதியா இது வரைக்கும் இருந்துட்டு அந்த சங்கடங்கள் எல்லாமே இனி விலக ஆரம்பிக்கும். பணியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். விரும்பின இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சில பேருக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கி தவிச்சவங்க கூட, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கூட அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பே இந்த மாசத்துல பிரகாசமா இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களோட நிலையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையோடு இருந்துட்டு வந்த சங்கடங்கள் கூட இனி விலகி போகும். மேற்கல்வி வேலை இந்த மாதிரியான வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தி ஆகும். சில பேருக்கு திருமண யோகம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்கும். தைரியமா செயல்படுவீங்க. எந்த ஒரு நிலையிலுமே ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில தான் இந்த மாசம் அமைய போகுது. விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த காலத்துல நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனை, நெருக்கடி இது எல்லாமே விலகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த நன்மை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சி கூட வெற்றி தரக்கூடிய வகையில தான் இருக்குது. கலைஞர்களா இருக்கிறவங்க யோகமான மாசமா அமைய போகுதுன்னு சொல்லலாம். மாணவர்களோட மேற்பல்வி மேற்படிப்பு முயற்சி எல்லாமே வெற்றி தரும். சந்திர பகவான திங்கட்கிழமைகளை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வளமா மாறக்கூடிய சாத்தியம் இருக்குது. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு ரத்தக்காரகன், யுதக்காரகன், பராக்கிரமகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், கல்விக்காரகன் சொல்லக்கூடிய புதன் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு சாதுரியமா செயல்படுறது, நினைச்சதை அடையக்கூடிய சக்தி இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் யோகமான மாசமா உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி பகவானோட சஞ்சார நிலையில இருக்கிறதால பலவித நெருக்கடிகளை விலக்கி வைக்கக்கூடியவரா வரப்போறாங்க. தடைப்பட்ட முயற்சி இனி எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில ஏற்பட போகுது. தடைப்பட்ட செயல்கள் கூட லாபம் ஏற்படக்கூடிய வகையில தான் அமைய போகுது. வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி செல்வாக்கு உயரும், உடல்நிலை சீரா மாறும், வியாபாரத்துல போட்டிகள் கூட விலகி போகும். நண்பர்கள் வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளும் விலகும். ஜென்ம கேதுவால ஏற்பட்ட குழப்பங்கள் கூட மே ஒண்ணுல இருந்து விலக போகுது. பாக்கிய குருவால உங்க வாழ்வு முன்னேற்றத்தை நோக்கி போக போகுதுன்னே சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க சந்திச்ச பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும். புதுசா இடம், வாகனம் வாங்குறது இந்த மாதிரி யோகம் எல்லாம் கிடைக்க போகுது. ஒரு சில பேருக்கு புதுசா தொழில் தொடங்குவீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். பணியாளர்களோட நிலைமை உயர போகுதுன்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு யோகமான மாதமா தான் அமைஞ்சிருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களா இருந்தா எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை விலகி சுமூகமான நிலைமை தான் ஏற்பட போகுதுன்னே சொல்ல. பிள்ளைகள் கூட உங்க பேச்சை கேட்பாங்க. அது உங்க மனசுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில தான் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். விவசாயிகளோட விருப்பம் பூர்த்தியாகும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு வருமானம் கூடும். மாணவர்களோட கனவு நனவாகும். அதே மாதிரி நீங்க லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிரமங்களும் தடையில்லாம நடக்கும்.
மொத்தத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளையே சனி செவ்வாய் சேர்க்கை கன்னி ராசிக்கு ரொம்ப யோகமாக தான் அமைஞ்சிருக்குது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்குமே கன்னி ராசிக்கு எதிர்பாராத விஷயம் பலவும் நடைபெறும். அதனை தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களில் கூட தொழில புதுசான ஒப்பந்தம், வெளிநாட்டு வாணிகம், பூர்வீக சொத்து விற்பனை, இதுல இருந்துட்டு இருந்த தடை இது எல்லாமே நீங்கி நல்ல லாபத்தை பெற போறீங்க. உடல் நலன்ல இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட நீங்கும். அது மட்டும் இல்லாம கடந்த சில வாரங்களா இருந்துட்டு வந்த மனக்குழப்பம் இது எல்லாமே நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கிறதோட உங்க வாழ்வு வளமாவும் மாறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த Pournami Vaaku சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.